அந்த முயற்சி ஏன் நடக்குது? இந்துக்களை சீண்டதானே. ஏன்னா சிவன் கோவில்லையும் முருகன் கோவில்லையும் பலியிடும் பழக்கம் கிடையாது. அந்த கோவிலுக்கு போகக்கூடியவர் அவர் அசைவம் சாப்பிட்றவராக இருந்தாலும் அங்கே அதை செய்ய மாட்டார். சிக்கந்தர் தர்கான்னு நீங்கள் சொல்கிற தர்கா அங்கே இருக்கா? அது உண்மையா? ஏன்னா அவருடைய சமாதியா அது அப்படிங்கிற கேள்வி வருது. அது சமாதி இருக்கிறதுக்கு சாத்தியமில்லை என்பதற்கான ஆதாரங்கள். அது தவிர அங்கே இல்லையுமே இல்லைன்னா அரசாங்கத்தினுடைய உங்களை நாங்கள் வந்து வழிபாடு நடத்துறதில்ல, நாங்கள் தடை செய்யாமல் இருக்க மாட்டோம் அப்படிங்கிற தீய எண்ணம். அதை இந்த அரசாங்கம், திராவிடியன் ஸ்டாக் அரசு இந்த 57 வருஷமாக என்ன பண்ணீங்க? சட்டப்படி நடந்துக்க முஸ்லீம் பழகணும். இல்லைன்னா இன்னொரு தீர்வும் இருக்குது. Let archaeological survey make a survey, ஆய்வு நடத்தட்டும். இதை வந்து ரீலொகேட் பண்ணிங்க. ஏன்னா இது சிக்கந்தர் தர்காவே இல்லைங்கிறதுக்கு கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் இருக்குது.
வழக்கமாக அங்கே வந்துட்டு ஆடு பலிலாம் இருக்கிறது சாதாரணம் தான். நாங்கள் ஒன்றாக தான் இருக்கிறோம், இங்கே தான் தேவையில்லாம மத கலவரத்தெல்லாம் ஏற்படுத்துறாங்க அப்படின்னு அந்த மக்கள் சொன்ன பேட்டியெல்லாம் பார்க்க முடியுது.
நான் இந்த ஒன்றா இருக்கோம் மாமா மச்சானாக இருக்கோங்கிறதெல்லாம் கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. நான் கேட்குறேன், மாலிக்காப்பூர் படையெடுத்து வந்த பிறகு எத்தனை கன்வர்ஷன்ஸ்? அதுக்கு முன்னாடி மாலிக்காப்பூர் படையெடுத்து வர்றதுக்கு முன்னாடி இங்கே இஸ்லாமியர் ரொம்ப சொற்பந்தான். ஆனால் அதுக்கப்புறம் மிகப்பெரிய மதம் மாற்றம். அதோடு மட்டும் இல்லை, நாம் மதுரை பற்றி பேசுகிறோம். மதுரையில் 40 ஆண்டுகளுக்கு மீனாட்சி அம்மன் கோயிலில் பூஜை இல்லாமல் பூட்டி இருந்ததா இல்லையா? அது யார் ஆட்சி? சுல்தான்கள் ஆட்சி தானே. என்ன மாமா மச்சான், என்ன ஹிந்துக்களை வந்து மரியாதையாக நடத்தியிருக்காங்க முஸ்லீம் ஆட்சியாளர்கள்? நடத்தலை இல்லை. ஆகவே இன்னைக்கு நாம் மாமா மச்சான்னு பேசுகிற பேச்சு மதுரையில் மாலிக்காப்பூர் ஆட்சிக்கு மாலிக்காப்பூர் படையெடுப்புக்கு பிறகு மீனாட்சி அம்மன் கோவில் 40 ஆண்டுகளுக்கு பூஜை இல்லாமல் இருந்தது. அதனால் சும்மா நாங்கள் வந்து மாமா மச்சானாக இருந்தோம், மாமா மச்சான் அது இல்லை. ஏன்னா எல்லா இடத்தையும் இதுதான் டாக்டர் BR Ambedkar சொல்கிறார், நாம் அவர்களுடைய ஆட்டிடியூடை மாற்ற முடியாது. அதுதான் நடந்திருக்கு. நம்ம இந்த இஷ்யூக்கே வருவோமே. இந்த இஷ்யூ என்ன கிளைமு? அங்கே சிக்கந்தர் தர்கா இருக்குது அப்படின்னு. அந்த ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டு அதெல்லாம் 1915-16லேருந்தே வந்து நடந்திருக்கு நீதிமன்றத்தில். அதாவது 1915 இந்த சொல்கிற தர்காவுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கல் கொண்டு போகிறதுக்கு கீழே அந்த மலையிலிருந்து அவங்க எடுத்துகிட்டு போகிற முயற்சியை வந்து அப்போ மீனாட்சி அம்மன் கோயில் நிர்வாகம்தான் thiruparankundram கோவில் நிர்வாகம். அதனால் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அப்போ இருந்த பிரிட்டிஷ் கலெக்டர் சமரசம் பண்ணி வைக்க முயற்சிக்கிறார். முடியலை, சமரசம் ஏற்படவில்லை. அதனால் இது வழக்குக்கு போகுது. வழக்கு போனது 2015-16. அது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தீர்ப்பு வருது. The whole mountain belongs to Lord Muruga. அதனால் இந்த தர்காவை நிர்வாகத்தினர் ஸ்டேட்டஸ் குவா மெயின்டைன் பண்ணணும். நடந்திருக்கா? ஸ்டேட்டஸ் குவா அன்னைக்கு இருந்த அளவு கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கா? 50 சென்ட்டுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனை விஸ்தாரணப்படுத்தி இருக்கீங்க. ஆகவே அங்கே போகிறவங்களுக்கு தங்க இடம் ஏற்பாடு பண்ணுறவங்கிற ஹோதாவில் தான் அன்றைக்கி இறங்கினது. இன்றைக்கி எவ்வளவு எக்ஸ்பேன்ஷன் நடந்திருக்கு. சரி, அதுக்கப்புறம் ஹிந்துக்களுடைய மத உரிமையில் அவங்க தலையிடக்கூடாது. கார்த்திகை தீபம் மேலே மலையில் ஏற்றப்படும். அதை அப்போஸ் பண்ணாங்க சுதந்திரத்துக்கு பிறகும். அதை அப்போஸ் பண்ண பொழுது அதுக்கு எதிராக ஹிந்துக்கள் தரப்பில் வழக்கு தொடரப்பட்டு 1994 தீர்ப்பு வருது. அந்த இடத்திலேயே கார்த்திகை தீபம் ஏற்றலாம். ஏன்னா அந்த தர்காவுடைய எல்லைக்கு 15 அடிக்கு மேலே அவர்கள் எந்த நடவடிக்கையும் தர்கா நிர்வாகத்தினர் மேற்கொள்ளக்கூடாதுன்னு. இப்போ நீதிமன்ற தீர்ப்பு ஹிந்துக்கள் பட்சத்தில் இருக்குது. ஆனால் அரசாங்கம் அனுமதி கொடுக்குதா? முஸ்லீம்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ அன்றைக்கி என்ன கைது பண்ண வரும்போது sir law and order problem வந்துடும் அப்படி தானே பேசினாங்க. அதே வாதம் தான், லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும், அதனால் ஹிந்துக்கள் மேலே போய், ஏன்னா இதில் மேலே மலையில் தீபம் ஏற்றணும்னு நானே இந்த 30 வருஷத்தில் ஓரிரு முறை நானே போயிருக்கேன். ஆக ஹிந்துக்கள் கார்த்திகை தீபம் ஏற்ற தடையாக இருக்கிறார்கள். சரி, ஹிந்துக்களை பொறுத்த வரைக்கும் ஸ்தல விருட்சம் ரொம்ப முக்கியமானது, புனிதமானது. கோவிலுக்குள்ளேயே ஸ்தல விருட்சமும் இருக்கும், அதுக்கு வந்து பூஜை இருக்கும். அந்த ஸ்தல விருட்சம் கல்லத்தி மரம். அந்த மரத்தில் அது இதிலிருந்து ஒரு சஃபிஷியன்ட்லி டிஸ்டன்ட் பிளேஸில் இருக்குது. அங்கே போய் பிற கொடி கட்டுறீங்க. ஆக தொடர்ந்து ஹிந்துக்களுக்கு பின் பிரிக்ஸ் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் முஸ்லீம் தரப்பிலிருந்து. அப்போது ஹிந்துக்கள் இதன் மூலமாக நாம் திருப்பியும் ஆஸ் லேட் ஆஸ் 2020 அப்பவும் கோர்ட்டில் தீர்ப்பு, நம்ம அங்கே வந்து தீபம் ஏற்றுறதுக்கு உரிமை இருக்குன்னு அதை தடுக்கிறீங்க. இப்போ லேட்டஸ்ட் ப்ரொவோகேஷன் என்ன? லேட்டஸ்ட் ப்ரொவோகேஷன் NavasKani மற்றும் அப்துல் சமத் நினைக்கிறேன், மணப்பாறை எம்எல்ஏ, இவங்க 2 பேரும் அங்கே மேலே வந்து பலி கொடுக்க போகிறோம் அப்படின்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் பல பேர், உங்களை மாதிரி பல பேர் போய் அங்கே மக்கள்கிட்ட கேட்கும்பொழுது என்ன சொல்கிறாங்க, நான் 50 வருஷமாக இருக்கேன், எனக்கு 80 வயசாச்சு, பிறந்ததே இங்கே தான், நான் வந்து வாக்கப்பட்டது இங்கே தான், இங்கே ஒரு நாள் கூட மேலே பலி கொடுப்பது பழக்கம் இல்லைன்னு. அப்போது இப்போ புதுசாக ஒரு பழக்கம் உருவாக்குறதுக்காக மேலே பலி கொடுக்குறேன்னு. காரணம் என்ன? இப்போ ஹிந்து மதத்தில் பலியிடுற பழக்கம் இல்லையா என்ன? இருக்குது. பல கோவில்களில் நம்ம பக்கத்துலேயே இங்கே மதுரையில் பாண்டி கோயிலில் நூற்றுக்கணக்கான ஆடுகள் பலி கொடுக்குற பழக்கம் இருக்குது. ஆனால் அங்கே போய் நீங்கள் வந்து நான் எனக்கு பிரியாணி சாப்பாடு வேணும்னு கேட்டாலும் முஸ்லீம்களுக்கு மக்கள் அன்பாக கொடுத்துட போகிறாங்க.
இல்ல, பலி தானே கொடுக்கக்கூடாது, உணவு அருந்தலாம்ல, அதை அவர் கிளைம் பண்றாரு சார்.
இங்கே பாருங்கள், ஆடு தூக்கி கழுத்தில் போட்டு கொண்டு போன படம் நீங்கள் பார்க்கலையா?
அது தடுத்து நிறுத்தப்பட்டது இல்லை சார். அது பலி கொடுக்க
இருங்க, அந்த முயற்சி ஏன் நடக்குது? ஹிந்துக்களை சீண்டதானே. ஏன்னா சிவன் கோவில்லையும் முருகன் கோவில்லையும் பலியிடும் பழக்கம் கிடையாது. அந்த கோவிலுக்கு போகக்கூடியவர் அவர் அசைவம் சாப்பிட்றவராக இருந்தாலும் அங்கே அதை செய்ய மாட்டார். இன்னமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயப்பன் கோவிலுக்கு கார்த்திகை மாதத்துலேருந்து 45 நாட்கள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து போகிறாங்க. அந்த சமயத்தில் அவங்க சாப்பிடுவாங்களா? மாட்டாங்க. ஆகவே ஹிந்துக்களோட சென்டிமெண்ட்டை நாம் குத்தி பார்க்கணும் ஹிந்துக்களை அப்படின்னு. அப்போ இப்போ என்ன தோணுது? அந்த சிக்கந்தர் தர்கான்னு நீங்கள் சொல்கிற தர்கா அங்கே இருக்கா? அது உண்மையா? ஏன்னா அவருடைய சமாதியா அது அப்படிங்கிற கேள்வி வருது. அது சமாதி இருக்கிறதுக்கு சாத்தியமில்லை என்பதற்கான ஆதாரங்கள். அது தவிர அங்கே இல்லையுமே இல்லைன்னா அரசாங்கத்தினுடைய லிட்ரேச்சர் ஆதாரம் இருக்குது நமக்கு. காரணம் என்ன? If I remember the year 1371 Kumarakambannar, Vijayanagara பேரரசர், அவர் தான் இங்கே வந்து இந்த சிக்கந்தருங்கிற அவர் தான் கடைசி ரூலர். அவருக்கு எதிராக 24 மணி நேரம் தான் யுத்தம். அப்போது தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள மலையின் மீது ஓடி ஒளிந்தார். அங்கு தேடி பிடித்து இவர் வதம் செய்யப்பட்டார் அப்படிங்கிறது சரித்திரம். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சு வெங்கடேசன் அவர் கூட ஒரு புக்கு எழுதி அதுக்கு சாகித்ய அகாடமி விருதெல்லாம் கூட கிடச்சிருக்கு. அவரே எழுதுறார்.
காலங்காலம் தொட்டு வந்துட்டு பிரச்சனை தொடர்ந்துக்கிறது அப்படின்னா இப்போ சமீபத்தில் வெடிச்சிருக்கு. ஏன் அதில் வந்துட்டு ஆராய்ச்சின்றதை எடுக்க
பண்ண மாட்டாங்க. இந்த அரசாங்கம் இப்போ ராமஜென்மபூமி பிரச்சனை 500 வருஷமாக இருந்தது இல்லை. சரி, அங்கே ராம்லாலாவோட விக்கிரகம் கொண்டு போய் வச்சதப்ப 48ல், அப்போ ஜனசங்க கட்சி கூட கிடையாது. இதெல்லாம் அரசியல் பிரச்சனை இல்லை. உள்ளூர் மக்களுடைய உணர்வுகள். இப்போ அதோடு இல்லை, நான் கேட்குறேன், என்ன உள்ளூர் மக்கள் உள்ளூர் மக்கள்ங்கிற பேச்சு அது என்ன பித்தலாட்டம்? நான் கேட்குறேன், முருகனுடைய 6 படை வீடுகள் எல்லாமே எங்கே இருக்குது? மதுரையில் மட்டுமா? தமிழ்நாடு பூரா இருக்குது. திருச்செந்தூர் இருக்குது, சுவாமிமலை இருக்குது, திருத்தணி இருக்குது, தமிழ்நாடு பூரா இருக்குல்ல. தமிழ்நாடு பூரா முருக பக்தர்கள் தமிழர்கள் வழிபடுறாங்கல்ல. அப்போ எல்லாருக்கும் இந்த thiruparankundram கோவில் பற்றின கன்சர்ன் இருக்கா இல்லையா? அது மாத்திரம் என்ன சொல்கிறீங்க? அப்போ வந்து ஹஜ்ஜுக்கு இங்கேருந்து போகிறாங்கல்ல, இங்கேருந்து அனுப்பிச்சி கொடுக்குறோம்ல, அதுக்கு அரசாங்கம் உதவி பண்ணுதில்ல. எங்கேயோ இருக்கிற அரபு நாட்டில் இருக்கிற சவுதி அரேபியாவில் இருக்கிற மாஸ்க்குக்கு நீ ஏன் போகணும் அப்படின்னு கேட்குறாங்களா? இல்லை இல்லை. அதனால் இது உள்ளூர் உள்ளூர்னு பேசுகிற பசப்பு பேச்சு, இது வந்து ஒரு பித்தலாட்டம்.
உள்ளூர் மக்களுக்கு தெரியல வரலாறு எப்படி இருக்குன்னு அப்படின்றது. ஏன்னா பாரம்பரியமா அங்க இருக்காங்க.
உள்ளூர் மக்கள் தான் சொல்லியிருக்காங்களே, வரலாறு தெரியறதுங்கிறது உள்ளூர் மக்களுக்கு என்ன பழக்கம் இருந்ததுங்கிறது தான் தெரியும். இப்போ அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட 1931 பிரிவி கவுன்சில் ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன வந்தது, என்ன தீர்ப்புன்னு கேட்டால் இப்போ இருக்கிற உள்ளூர் மக்களுக்கு அது தெரியுமா? தெரியாது. விவரம் அறிந்தவர்கள் இதில் வந்து யாருக்கு வந்து அக்கறை இருக்கோ அந்த ஹிந்துக்கள் பெரியவர்களுக்கு தெரியும். அவங்க சொல்லித்தானே தீர்ப்பு இருக்கே, 1994 ஜட்ஜ்மெண்ட் இருக்கே, 2020 ஜட்ஜ்மெண்ட் இருக்கே. அது எல்லாத்தையும் நீங்கள் வயலேட் பண்ணி ஹிந்துக்களை எப்படியாவது நாங்கள் ஆண்ட பரம்பரை, உங்களை நாங்கள் வந்து இங்கே வழிபாடு நடத்துறதில்ல, நாங்கள் தடை செய்யாமல் இருக்க மாட்டோம் அப்படிங்கிற தீய எண்ணம். அதை இந்த அரசாங்கம், திராவிடியன் ஸ்டாக் அரசு இந்த 57 வருஷமாக என்ன பண்ணீங்க?
இல்ல, thiruparankundramத்துக்கு ஒரு தீர்வு தான் என்ன சார்? ஏன்னா இன்னும் அடுத்த நாட்கள் இன்னும் பெரிதா கூட
நான் ஏற்கனவே பேசும்பொழுது சொன்னேன், 1931 ஜட்ஜ்மெண்ட்டை இன் லெட்டர் அண்ட் ஸ்பிரிட் 31க்கு அப்புறம் மேற்கொள்ளப்பட்ட developmental activities they should be removed. அந்த எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் வகைரா அன்றைக்கி முப்பந்தூரில் எந்த மாதிரி இருந்ததோ அந்த மாதிரியாக இவங்க போய் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கு தடை விதி செய்யாமல் அந்த கள்ளத்தி மரத்தில் கட்டியிருக்கிற பிறை கொடியை எடுத்து நீங்கள் சட்டப்படி நடந்துக்க முஸ்லீம் பழகணும். இல்லைன்னா இன்னொரு தீர்வும் இருக்குது. Let archaeological survey make a survey, ஆய்வு நடத்தட்டும். இதை வந்து ரீலொகேட் பண்ணிங்க. ஏன்னா இது சிக்கந்தர் தர்காவே இல்லைங்கிறதுக்கு கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. சிக்கந்தர் சமாதி கீழே இருக்குது, அங்கே நல்லா வச்சுக்கோங்க. சகோதரர்களாக இருப்போம், மாமா மச்சானாக இருப்போம், எந்த பிரச்சனையும் கிடையாது நமக்கு. ஏன்னா இந்த உலகத்திலேயே வழிபாட்டால் வேறுபாடாக கருதாத ஒரு கலாச்சாரம் பண்பாடு உண்டுன்னா அது ஹிந்து பண்பாடு தான். ஏன்னா நாம் யாரையும் காஃபீர் சொல்கிறது இல்லை. என் மார்க்கத்தில் நம்பிக்கை இல்லை, அதனால் காஃபீர். அதே மாதிரியாக நாம் மைக்கு போட்டு பாவிகளே யாரையும் கூப்பிடுறதில்லை.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் பிறக்கினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்த காலை ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. இது நம்ம மானிடராக பிறந்தாலே அது பெரிய விஷயம்னு சொல்கிறோம். ஆனால் நீங்கள் காஃபிருங்கிறீங்க, சின்னர்ஸுங்கிறீங்க. அப்படியெல்லாம் ஹிந்து கலாச்சாரத்தில் கிடையாது. அதனால் நீங்கள் எல்லாரும் செக்குலர் ஆகணும். அது ஆனால் தீர்வு கிடைக்கும்.